மகாகவி பாரதி அவர்கள் ஒரு அழகான பாடலை நிறைய எழுதியிருக்கிறார். விடுதலை வேட்கையை குறித்து, எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்தது இந்நாடே, அதன் முந்தையர் ஆயிரம் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே, அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணங்கள் சிறந்து விளங்கியதும் இந்நாடே, இதை நான் சிந்தை நிறுத்தி வந்தனை கூறி மனதில் இருத்தி என் வாயுர வாழ்த்துவேனோ, வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்குவேனோ என்று சொல்கிறார். அன்றைக்கு அந்த பாடல் எல்லா திசைகளிலும் ஒலித்தது. இப்பொழுது நான் சொல்ல வருவது, அவைத்தலைவர்களே, உங்களுக்கு வரலாறு நிறையவே தெரியும். இந்த விடுதலை உணர்வு என்பது, வெள்ளையர்களை எதிர்த்து போராடுவது என்பது ஏதோ இருபதாம் நூற்றாண்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியிலே வந்ததைப் போல ஒரு தோற்றம் வரலாறு எழுதப்படுகின்றது. வரலாறு எழுதப்படுவதை பொறுத்து தான் அது அடுத்தவர்களால் நம்பப்படுகிறது. உலகத்திலே மாவீரன் அலெக்சாண்டர், உலகத்திலே மகா பெரிய கொடுங்கோலன் செங்கிஸ்கான், இப்படி எழுதினார்கள். ஆனால் என்ன, அலெக்சாண்டர் மட்டும் என்ன பூங்கொத்து கொடுத்தா அடுத்த நாடுகளை கைப்பற்றினார்? அவரும் தலைகளை கொய்தார், அவரும் போர் தொடுத்தார், பல பேரை கொன்றார். செங்கிஸ்கானும் அதையே செய்தான். ஆனால் எழுதியவர்கள் அவர்களுக்கு ஆதரவாக எழுத ஆரம்பித்த போது அலெக்சாண்டரை மாவீரன் என்றும் இவனை கொடுங்கோலன் என்றும் சித்தரித்தார். என்னுடைய கவலை, மற்றவர்களுடைய பங்களிப்பை நாங்கள் கொஞ்சம் கூட நாங்கள் மறக்கவில்லை. உங்களுக்கு தெரியாதல்ல, தமிழ்நாட்டில் திலகரின் பெயரால் திடல் வைத்திருக்கிறோம், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் பெயரால் சாலைகள் வைத்திருக்கிறோம், கஸ்தூரிபாய் காந்தி மருத்துவமனை என்று காந்தியினுடைய மனைவியின் பெயரால் மருத்துவமனை வைத்திருக்கிறோம், கமலா நேரு பூங்கா என்று நேருவினுடைய மனைவியின் பெயரால் பூங்கா வைத்திருக்கிறோம். நான் கேட்கிறேன், எங்காவது வடபுலத்திலே வ உ சிதம்பரனார் சாலை உண்டா? பாரதியார் தெரு உண்டா? யாருக்காவது வீரபாண்டிய கட்டபொம்மனை தெரியுமா? தயவு செய்து சொல்லுங்கள். ஏன் புறக்கணிக்கப்பட்டோம்? கேட்க வேண்டியது யார்? நாம் தான். நாங்கள் ஒரு மாநில கட்சி தான், திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் எந்த நிலையிலும் இந்த நாட்டுக்கு போராடியவர்களை நாங்கள் கைவிட்டதும் இல்லை, அடையாளம் காட்ட தவறியதும் இல்லை என்பதை நான் பேருவகையோடு சொல்கிறேன். முதல் முதலாக வெள்ளையனை எதிர்த்து குரல் கொடுத்தது, போராடியது நெல்கட்டு செவல் என்று திருநெல்வேலிக்கு பக்கத்தில் இருக்கிற பாளையத்தை ஆண்ட பூலித்தேவன் என்பவன் தான். அவன் தான் முதல் முதலில் வெள்ளையனே வெளியேறு என்ற முழக்கத்தை ஏற்படுத்தினான். அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் குவிட் இந்தியா மூவ்மெண்ட் என்றதுக்கு முன்னோடி பூலித்தேவன். அதற்கு பின்னால் வீரபாண்டிய கட்டபொம்மன். நீங்கள் பின்னால் வரிகொடா இயக்கம் என்று சொல்வது முதல் முதலாக தொடங்கி வைத்தது வீரபாண்டிய கட்டபொம்மன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலே பிறந்து முப்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பதுல முப்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகளில் தூக்கிலிடப்பட்டவன். கொஞ்சம் கூட கலங்கவில்லை. அப்பொழுதும் கூட அவன் என் தாய்நாடே என்று சொல்லிவிட்டு தான் தூக்கிலே தொங்கினான். வீரபாண்டிய கட்டபொம்மனை வடபுலம் அறியுமா? குறைந்தபட்சம் கர்நாடகத்திலே வாழ்கிற என் நண்பர் பிரகலாத் ஜோஷி அறிவாரா? இங்க இருக்கிற யாருக்காவது தெரியுமா? நான் வேதனையோடு கேட்கிறேன். பூலித்தேவனோ வீரபாண்டிய கட்டபொம்மனோ சேது நாட்டை ஆண்ட சிவகங்கை சீமை ஆண்ட வேலு நாச்சியார், இழந்த பகுதியை மீட்டெடுத்த ஒரே வீராங்கனை அவர்தான்.
அவருடைய போர் தந்திரம், அவருக்கு தெரிந்த பன்மொழி புலமர புலவராக இருந்தவர். திப்பு சுல்தான் ஹைதர் அலியின் துணையோடு அவர் எத்தனை முறை வெள்ளையர்களை எதிர்கொண்டிருக்கிறார் என்பது என் தம்பி மாண்புமிகு அமைச்சர் முருகனுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். மற்றவர்களை பார்த்து கேட்கிறேன், இவரை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? ராணி லட்சுமிபாயை பற்றி பேசுகிறோம், வேலுநாச்சியாரை தெரியாது, குயிலியை பற்றி யாருக்குமே தெரியாது. எவ்வளவு பெரிய தியாகம், வெள்ளையர்கள் நடுநடுங்கி போனார்கள். ஆக இப்படி பல வரலாறுகள் நம்மிடையே மறைக்கப்பட்டிருக்கின்றது. மருது சகோதரர்கள் தூக்கிலே போடப்பட்டதும் ஒவ்வொருவனாக தூக்கிலே தொங்க விடப்பட்டதும் கொஞ்ச நஞ்சம் அல்ல. அதே போலத்தான் பாரதியார் வறுமையிலே வாடினாலும் அவர் பாடிய பாடல் திக்கெட்டும் ஒலித்தது. வ உ சி பிரதமர் பேசுகிறார், அவருடைய வார்த்தைகளிலே வருகிறது, பல பெயர்களை சொல்கிறார். அவருக்காக என்ன செய்திருக்கிறீர்கள்? அடுத்தவர்களை குறை சொல்வதோடு அல்ல, நான் தயவு செய்து கேட்கிறேன், மரபுகளை காப்பாற்ற வேண்டாமா? குடியரசுத் தலைவர் ரஷ்ய நாட்டிலிருந்து வருகிற அதிபருக்கு விருந்து அளிக்கிறார். அரசியல் சட்டத்தின் எழுபத்தி ஒன்பதாவது பிரிவு சொல்கிறது, நாடாளுமன்றம் என்பது இரு அவைகளை கொண்டது, அதனுடைய ஒட்டுமொத்த அரசாங்கத்தின் தலைவராக குடியரசுத் தலைவர் இருப்பார் என்று. ஆனால் வெளிநாட்டிலிருந்து வருகிற ஒரு தலைவருக்கு தருகிற விருதில் எதிர்கட்சியை சார்ந்த மாநிலங்களவை தலைவரும் அழைக்கப்படவில்லை, மக்களவைத் தலைவரும் அழைக்கப்படவில்லை. யாரிடம் போய் சொல்வது?